Hi friends, welcome to Ultra Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய Chicken Semi Gravy Recipe தாங்க. இது செய்யறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை முதல்ல வாஷ் பண்ணிக்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கொஞ்சம் உப்பு மஞ்சள் சேர்த்து கூடவே பாதி அளவு லெமன் ஜூஸையும் சேர்த்து ஒரு 3லிருந்து 4 முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது போல் லெமன் சாறு சேர்த்து கழுவுறதால சிக்கனில் இருக்க பேட் ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு சுத்தமாயிடும். அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 போல் ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 போல் லவங்கம், கூடவே கொஞ்சோண்டு கல்பாசி சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 பெரிய வெங்காயத்தை இது போல் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்து வதக்கி விடுங்க. இது போல் உப்பு சேர்த்து வதக்கிறதால வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரும். இந்த வெங்காயம் கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் இந்த வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை சேர்த்து சமைச்சு பாருங்கள். டேஸ்ட் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வரணும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து ஒரு 2லிருந்து 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க. அடுத்ததாக ஒரு சின்ன சைஸ் தக்காளியை இது போல் பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. அடுத்து 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா 3/4 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே கலக்கி விடுங்க.
ஒரு தட்டு போட்டு மூடி 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் விடுங்க. பாருங்கள், நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கவே இல்லை. சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. அதை அப்படியே கலக்கி விடுங்க. அடுத்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு கிரேவி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ரசம் சாதம் கூட சேர்த்து சாப்பிட போகிறேன். அதனால் எனக்கு கெட்டியாக இருந்தாலே போதுமானதுங்க. ஒரு வேளை நீங்கள் ரைஸு சப்பாத்தி கூடலாம் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழையையும் சேர்த்துருக்கேன். இந்த டைமில் அதை சேர்க்கறதால கிரேவிக்குள்ளே அதனுடைய ஃப்ளேவர் எல்லாம் நல்லா இறங்கி கிரேவி டேஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் நல்ல மணமாகவும் இருக்கும். அடுத்து தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. இடையில ஒரு 2-3 முறை கலக்கி விடுங்க. 15 நிமிஷம் முடிஞ்சதுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியில் பாதி அளவுக்கு சுண்டி கொஞ்சம் தாங்க தண்ணி இருக்குது இப்போ. அடுத்ததாக நான் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகுத்தூளோட டேஸ்ட்டு பிடிக்கலைன்னா மிளகாத்தூள் சேர்க்கும் போதே இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் மிளகுத்தூளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் விடுங்க. நம்ம சேர்த்த மசாலா பொடியெல்லாம் சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கி எண்ணெய் கூட தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. அதோடு நம்ம சேர்த்த தண்ணியும் நல்லா சுண்டி வந்திருக்குங்க. பாருங்கள், சிக்கனும் நல்லா பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு. ரொம்ப நேரம் வேக விடாதீங்க, சிக்கன் ரொம்ப ஹார்ட் ஆகிடும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஸ்பைசியான சிக்கன் கிரேவி ரெடி. இது நல்ல மழை பெய்யும் போது சிம்பிளான ஒரு ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே Ultra Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.